அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. பெண்கள் நாட்டின் கண்கள் என்பார்கள். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று கவிஞர் கண்ணதாசன் பாட்டு எழுதியிருக்கிறார். எங்கும் பெண்கள், எதிலும் பெண்கள் என்ற நிலை ஓங்கி இன்று சுடுகாட்டிலும் பெண்கள் பணி செய்து வருகிறார்கள். சுடுகாட்டில் இறுதிச் சடங்குகள் செய்கிறார்கள். சுடுகாட்டில் ஈனச் சடங்குகள் செய்கிறார்கள். அன்று உடன்கட்டை ஏறுதலை மௌனமாக ஆதரித்த பெண்கள் இன்று மறுமணம் செய்து கொள்கிறார்கள். அதாவது மாறாதது உலகில் எதுவென்றால் மாற்றம் ஒன்றே. அந்த மாற்றத்தை பெண்கள் அடைந்திருக்கிறார்கள். இது எவரால் வந்த முன்னேற்றம்? முற்போக்கு சிந்தனையாளர்கள் மற்றும் சீர்திருத்தவாதிகளினால் வந்த முன்னேற்றம். அந்த முற்போக்கு சிந்தனையாளர்களுக்கும் சீர்திருத்தவாதிகளுக்கும் இன்னொரு கருத்தும் உண்டு. சுடுகாட்டில் உயிர் வந்தவனை எப்படியாவது நாட்டில் அழைத்து வந்து வாழ வைக்க வேண்டும் என்ற முற்போக்கு சிந்தனைதான் அது. இதுவரை நடந்திருக்கிறதோ நடக்கவில்லையோ, இனிமேலாவது அது நடக்க வேண்டும் என்ற முற்போக்கான சிந்தனைதான் அது. ஒரு இளைஞன் ஒருவன் இருந்தான். அந்த இளைஞன் திருமணம் செய்து கொண்டான். அவருடைய மனைவி சொன்னா, என்னை பார்க்குக்கு அழைச்சிட்டு போய் சுற்றி காமிங்க அப்படின்னா. ஓ, அழைச்சிட்டு போய் சுற்றி காமிக்கிறேனே அப்படின்னு சொல்லி பார்க்குக்கு அழைச்சிட்டு போனான். அவன் போன நேரம் என்னவோ தெரியல, அந்த பூங்கா சுடுகாடாக மாற்றப்பட்டிருந்தது. அங்கே அவளை இறக்கி விட்டான். அவள் சொன்னா, எங்க பார்க்குக்கு அழைச்சிட்டு போய் காமிங்கன்னு சொன்னால் இப்படி சுடுகாட்டுக்கு அழைச்சிட்டு வந்து இறக்கி விட்றீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா அப்படின்னு எரிஞ்சு விழுந்தா. அதுக்கு அவன் சொன்னான், ஏண்டி இங்கே வரணும்னு தான் எத்தனையோ பேர் செத்து மடிஞ்சிருக்கிறான், அது தெரியாதா உனக்கு? இது அப்படிப்பட்ட அற்புதமான இடம். அந்த அற்புதமான இடத்துக்கு தான் உன்னை அழைச்சிட்டு வந்திருக்கேன். இதுதான் நிரந்தரமான இடம். இதுலேயே நாம் இன்னும் கொஞ்ச காலம் தங்கியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இது உனக்கு பெருமைக்குரியதாக தெரியவில்லையா என்று அவளை சமாளித்தான். அப்படிதான் ஒரு திருடன் ஒருவன் இருந்தான். அந்த திருடன் ஒரு வீட்டில் திருடி கொண்டு ஓடினான். அந்த திருடனை எல்லோரும் விரட்டி கொண்டு ஓடினார்கள். அதில் முல்லாவும் சேர்ந்து கொண்டு அந்த திருடனை விரட்டி கொண்டு ஓடினார். எல்லோரும் சந்து பொந்து இண்டு இடுக்கு எல்லா இடங்களிலும் அந்த திருடனை தேடினார்கள். முல்லாவும் அங்கே இங்கேயும் திரிந்துவிட்டு கடைசியில் சுடுகாட்டில் ஒளிந்து கொண்டார். அந்த திருடனை விரட்டியவரில் ஒருவன் அந்த முல்லாவை பார்த்துட்டான். ஏன் முல்லா, கடைசியில் இங்கே சுடுகாட்டில் வந்து ஒளிந்திருக்கிறாயே, என்ன காரணம் என்று கேட்டான். அதற்கு முல்லா சொன்னார், எங்கே போனாலும் கடைசியில் இங்கே தானே வந்து சேருவான், அப்போ அவனை நான் பிடிச்சிக்கிறேன், அதுக்காக தான் நான் ஒளிஞ்சிருக்கிறேன் அப்படின்னாராம் முல்லா. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.